இந்த சேனலில் யார் புதுசாக பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் போடுங்க. இப்போ சிசர் வச்சுருக்கேன், அப்புறம் ஸ்டாப்லர் பின் வச்சுருக்கேன், அப்புறம் ஸ்டாப்லர் வச்சுருக்கேன், அப்புறம் அட்டை போட ஒரு ரோல் வச்சுருக்கேன், அப்புறம் ஒரு நோட்ஸ் வச்சுருக்கேன். இப்போ வாங்க அட்டை போடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் கிராமருக்கு அட்டை போடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா சிசரை வச்சு கட் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா கிளாஸ் மாதிரி இருக்க ரோலை வச்சு போட்டுட்ருக்கோம். இப்போ அந்த ஷீட்டை அப்படியே கீழே வச்சுட்டு ரெண்டாக இது பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இந்த புக்கை வைக்கலாம். இந்த இப்படி அடுத்து மடக்கி புக்குக்குள்ளே வச்சுட்டு சைடில் அப்படியே வச்சுட்டு ஸ்டாப்லர் போடணும். அடுத்து அதே மாதிரி இந்த சைட்லேயும் ஸ்டாப்லர் போடலாம். அடுத்து எட்ஜஸில் கார்னரில் கட் பண்ணிக்கலாம். அடுத்ததை எடுத்துகிட்டு திரும்ப அதை ஸ்டாப்லர் பண்ணிக்கலாம். கார்னரில் மடிச்சுட்டு அதே மாதிரி இந்த கீழ் பக்கமும் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டிக்கர் எடுத்து ஒட்டிக்கிறதுனா ஒட்டிக்கலாம். அவ்வளோதாங்க கைஸ், புக்கு அட்டை போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் கிராமருக்கு அட்டை போட்டாச்சு. அடுத்து லேபிள் ஒட்டியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய நோட்ஸில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த நோட்ஸ் தான் நாங்கள் அட்டை போட்டிருக்கோம். ஃபுல்லாக காமிக்க முடியல. இது என்னோடய புது ஸ்கூல் பேக். அப்புறம் அங்கே இன்னும் நிறைய நான் 4 ஜிப்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா இது என்னோடய சிஎஸ் புக், அப்புறம் இது என்னோடய ட்ராயிங் புக், அப்புறம் இது என்னோடய தமிழ் கிராமர், அப்புறம் இது வந்து ஹிந்தி புக்கு. அடுத்து நீங்கள் அட்டை போடுறப்பே பார்த்துருப்பீங்க இங்கிலீஷ் கிராமர், அப்புறம் ஜிகே. இன்னும் பாதி புக்கு அட்டை போடல, அதனால் இந்த வீடியோவில் காமிக்கல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த சேனல்.